ஐயோ, என்ன இது, இவ்வளோ தண்ணி வந்திருக்கு வீட்டுக்குள்ள. ஆண்டி ஆண்டி, இன்னைக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஊரெல்லாம் வெள்ளம் வந்து சாவ போறோம். சீ, அப்படிலாம் வாய வைக்காத, சாவ போறோமா? அதெல்லாம் ஒன்றும் உள்ளெல்லாம் வராது. படிக்கட்டு வர எப்பவும் வர்ற மாதிரி தான் வரும்.
யோ அத்தைப்பாட்டி, எல்லா நேரமும் நமக்கு வெளியே வரதான் தண்ணி வரும். கேட்டுக்குள்ளே வந்ததே கிடையாது. முதல் முறையாக கேட்டுக்குள்ளே வந்திருக்கு. மூட்டை முடிச்செல்லாம் கெட்டுங்க, எங்கேயாவது ஊரை விட்டு ஓடுவோம்.
எங்க போக முடியும் ஊரை விட்டு? மெண்டல் மாதிரி அழாத, போ போய் தூங்கு.
ஏட்டி ஏஞ்சல், உன் புருஷனெல்லாம் போய் கடைசியாக பார்த்துக்கோட்டி, நம்ம எல்லாரும் சாவ போகிறோம்.
ஐயோ, ஒரு மாசம் என் புருஷன் மூஞ்ச நான் பார்க்க கூடாது, எனக்கு பயமா இருக்கே.
ஒரு மாதம் கழிச்சு நீ பார்க்கறதுக்கு நீ உயிரோட இருக்க மாட்டே, நீ செத்துருவ.
சீ, என்ன பொம்பளை, எப்ப பார்த்தாலும் செத்துருவேன் வச்சிருவேன்னு. வாங்கட்டி உள்ள போய் பாத்திரத்தை கழுவுங்க. நீர் என்ன இங்க நின்னுட்டு இருக்கிற குழந்தைய வச்சுட்டு? சளி பிடிக்கும் குழந்தைக்கு, உள்ள போங்க. எந்த நேரமும் கையில போனோட தெரிவாரு.
நம்ம கஷ்டப்பட்டு ஸ்டார்லாம் போட்டோம் பத்தியா, தண்ணி வந்து எல்லாமே தண்ணியில் மூழ்கி சாக்கடிச்சிரும்.
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பாபு மனசு வர இன்னும் ஆஃபீஸ்ல இருந்து வரல. சரி வாங்க, எல்லாரும் உள்ளே போய் இருப்போம்.
எம்மாடி, இன்னும் நம்ம ஊரில் இப்படி மழை பெய்யுது? சரி, எவ்வளோ மழை பெஞ்சாலும் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வராது. நம்ம பாட்டுக்கு ஜாலியாக சுற்றுவோம். மழையில நனைஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது? என்னது இது, ஒரு நாள் வாசல்ல இவ்வளோ தண்ணி கிடக்காது, இன்னைக்கு கிடக்கு. ஒருவேளை வீட்டுக்குள்ளே வந்துருமோ? சி, இத்தனை வருஷத்தில் வராததான் இன்னைக்கு வரப்போகுது. அதெல்லாம் வராது. என்ன சீக்கிரமாக லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு படுத்துட்டாவோ? எம்மாடி, என்ன இப்படி பேய் மழை அடிக்கி? யாத்தாடி, பைக்கு முங்கிருமோ? என்ன நெட்டமா அதுக்குள்ளே எல்லாரும் படுக்க வந்தாச்சு? நேரம் இருக்க.
யாத்தாடி, எப்படி மழை பெய்யுது பற்றியெல்லாம் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் தான் உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கு இடிமினாலே ரொம்ப பயங்கரம்.
பெட்ரூம்ல யார்ட்டி இந்த கோமாளி வேலையை பார்த்து வச்சது? லைட்டெல்லாம் போட்டு விட்டுருக்கு, எப்படி தூங்க முடியும்?
ஏஞ்சல் தான் சொன்னால் கிறிஸ்மஸ் அதுவுமா எல்லா இடத்துலையும் லைட்டு சொல்லிக்கணும்னு இங்கே போட்டுவிட்டு போயிட்டா.
ஆவா ஒரு பைத்தியம். பிள்ளை ஒன்றும் ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்க, அவளை பயங்கட்டி வச்சிருக்கியோ மழையை காமிச்சு.
ஆமாம், நான் எங்கே பயங்காட்ட, அதுவே இடிச்சதுக்கிட்டு நடுங்கி போய் உட்காந்துருக்கு.
பாப்பா, அப்பாட்ட வாங்க, மழைக்கெல்லாம் பயப்படக்கூடாது.
பாபு மனுஷன், எனக்கு கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் வாங்கி தருவீரா?
ஆமாம், Christmas, new year, Pongal, Deepavali, Ramzan எல்லாத்துக்கும் உனக்கு துணி எடுத்துருவோம். ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அலைவ ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு பேசாம கடை.
நீர் இப்போலாம் ரொம்ப ஓவராக பேசுறீர், ரொம்ப திட்டுதீர் தெரியுமா? நீர் இப்போ ஒரு அடக்கமான புருஷனாவே இல்லை.
பாபு பாபு.
என்ன சித்தி?
ஒரே இடியும் மின்னலுமா இருக்கு, பயமா இருக்கு. அதை நானும் ஏஞ்சலுங்க பெட்ரூம்ல படுக்க வந்துட்டோம்.
இங்கே ஏசிலாம் ஓடுமே, இங்கே எப்படி படுக்க முடியும்? நீங்கள் கூலரில் வாடை வச்சு செத்து போயிட போறியோ?
இல்ல, காலில் ஒரே இடிச்சத்தமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு. உங்க தாத்தா மாமா வாயை பிளந்து தூங்குதாரு. ஏஞ்சல் வேற அத்தை அத்தை அத்தைன்னு கூப்பிட்டு பாடா படுத்திட்டு இருக்கா. நான் உங்களை அத்தைன்னு கூப்பிட மாட்டேன், ஆண்டின்னு தான் கூப்பிடுவேன். ஏதோ ஒண்ணு, வா, பாயெல்லாம் கிடக்கு, படுத்துருவோம். பாபு நீங்க தூங்குங்க, நாங்க இங்க ஓரமா தூங்க போறோம்.
வேலைக்கு போயிட்டு ராத்திரி நிம்மதியாக கூட இந்த வீட்டில் தூங்க முடியாது. எல்லாம் கும்பலாக வந்து கும்மி அடிப்பாவோ.
ஏஞ்சல் நடுவில் வந்து தொங்குதியா?
சீப்பா லூசு.
அட என்ன இந்த ரெண்டு பைத்தியங்களும் கருப்பு கண்ணாடி போட்டு தூங்குதுவோ, கண் ஆப்ரேஷன் பண்ண மாதிரி. எல்லாரும் தூங்கியாச்சு, எனக்கு தூக்கம் வர மாட்டேக்கு, பயமாக இருக்க.
எம்மாடி மழை சத்தம் ரொம்பலாம் கேட்க பயமாலாம் இருக்கு. வெளியே போய் பார்த்துட்டு வருவோம். ஐயோ அத்தை பாட்டி மண்டை, சாரி அத்தை பாட்டி. எம்மாடி என்ன இவ்வளோ தண்ணி வந்துட்டு முக்கால் படி முங்கி போச்சே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்குள்ளே வந்துருமே. ஐயோ கிறிஸ்மஸ் மரத்தில் இலைய காணும், லைட்டு மட்டும்தான் இருக்கு. பாவம் ஏஞ்சல் ரொம்ப வருத்தப்படுவாளே. எம்மாடி ஓடிடுவோம். பாபு மனசா, ஏ பாபு மனசா, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
என்ன நெட்டம்மா, எதுக்கு இப்போ தூங்க விடாம கூப்பிட்டுட்டு இருக்க?
வெள்ளம் வந்துட்டு எல்லாரும் அழிஞ்சு சாவ போகிறோம். தண்ணி உள்ளே வந்துட்டு இருக்கு, என்ன செய்ய?
ஏதாவது உளராம வந்து தூங்கு.
அடக்கடவுளை, இவருன்னு இழுத்து போட்டுட்டு இப்படி தூங்குதாரு. ஒருவேளை இவர் சொல்கிற மாதிரி ஒன்றும் வராதோ? சரி நம்மளும் தூங்குவோம். என்ன ஒரே தண்ணி சத்தமாக கேக்கு? பாபு மனசா, பாபு மனசா, எந்திரிங்க எந்திரிங்க, தண்ணி தண்ணி தண்ணி.
என்ன நெட்டம்மா?
அங்கங்க திரும்பி பாருங்க, எவ்வளோ தண்ணி கிடக்கு.
ஐயோ உள்ள வந்துட்டோ, என்ன செய்யன்னு தெரியலையே.
இப்போ என்ன செய்ய, என்ன செய்ய?
மணி 3:50. சரி கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
அட பாவி, தண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறமும் இப்படி சொல்லுதாரு. இதே மாதிரி தான் Sherlin Papa அப்பாவும் பண்ணாரு.
தூங்கு நெட்டம்மா, பெட்டு வரலாம் வராது.
இவரே இவ்வளோ அசால்ட்டாக இருக்கார், எனக்கு என்ன வந்திருக்கு, நான் தூங்க போகிறேன்.
இந்த ஏஞ்சல் எதுக்கு தான் இப்படி மூஞ்சில துப்பிக்கிட்டே கொரட்டை விடுதாலோ தெரில. ஏஞ்சல் துப்பாம தூங்குமா? எம்மா ஒரு மனுஷி இப்படியே துப்பி துப்பி விடுவா. மேலெல்லாம் ஒரே ஈரமாலாம் இருக்கு. ஏ ஏஞ்சலு, இது என்ன இப்படி இழுத்து போட்டு தூங்குதுவோ? ஏ ஏஞ்சலு, சாரி ஆண்டி, நான் தெரியாம அரேஞ்ச் பண்ணேன்னு பார்த்துட்டேன். எங்க அத்தை கிட்ட சொல்லிடாதீங்க. இந்த மெண்டல் கிறுக்கி என்ன உளறிட்டு இருக்கா? ஏன் நெட்டவள்ளி பாபு,
எம்மாடி உள்ளே வந்துட்டு உள்ளே வந்துட்டு உள்ளே வந்துட்டு, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. ஐயோ அத்தை பாட்டி, முதல்ல நான் சொன்னேன் உள்ள தண்ணி வருதுன்னு. இந்த பாபு மனசை கேட்காம தூங்குனாரு. இப்போ உள்ள வர வந்துட்டு எந்திரிச்சு வாங்க, ஓடிடுவோம். என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை.
ஏ எல்லாரும் எந்திரிங்க, பிள்ளைய தூக்குங்க, ஓடுவோம் ஓடுவோம் ஓடுவோம்.
யோ மண்டை கசாயம், எந்திரியா. அப்பதையே சொன்னேன் உள்ள தண்ணி வருதுன்னு, இழுத்து மூடிட்டு தூங்குறத பாரு.
யாரு யாரு? நாளைக்கு இந்த ஃபைலை முடிச்சிருந்தேன் சார்.
இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குனா உன் கதையே முடிஞ்சிடும், எந்திரியா.
ஐயோ நெட்டம்மா, தண்ணி வந்துட்டு தண்ணி வந்துட்டு, வாங்க போவோம்.
யோ காலையில் 3 மணிலேருந்து இதை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கேன், வாய போவோம்.
இட்டி ஏஞ்சலு எந்திரிட்டி, இட்டி இட்டி, உள்ள வெள்ளம் வந்துட்டு வெள்ளம் வந்துட்டு. வெள்ளம் நல்லா இருக்கும், திங்கிறதுக்கு சூப்பரா இருக்கும் வெள்ளம். அட சாப்பாட்டுக்கு செத்து சனியனை எந்திரி. ஏஞ்சலு வாட்டி தண்ணி வந்துட்டு செத்துறாத. ஓடுங்க ஓடுங்க எல்லாரும் ஓடுங்க. யார் இப்படி டேப் எல்லாம் திறந்து விட்டுருக்கா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பெட்ரூம்ல போய் திறந்து விட்டுருக்காங்க. அடியே மெண்டல் கிறுக்கி, வெள்ளம் வந்துட்டு டீ, மழை தண்ணி எல்லாம் உள்ள வந்துட்டு. தாத்தா மாமா இருக்காரா, போய் சேர்ந்துட்டாரான்னு தெரியல, வாங்கட்டி போவோம். ஐயோ என் புருஷன் என் புருஷன் எங்க மம்மி. ஐயோ என்னோட புருஷன். கொஞ்சம் தண்ணி வந்தாலும் உஷாரா இருந்திருக்கணும். இப்படி வீட்டுக்குள்ள வர வரைக்கும் விட்டுட்டு தூங்கியிருக்கோமே கடவுளே.
நான் தான் 11 மணிலேருந்து சொல்லுதேனே, என் பேச்சை யார் கேட்டாவோ?
ஐயோ எல்லாரும் எங்க போக போறோன்னு தெரியலையே கடவுளே, என்ன செய்ய?